Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 44 இன்ச் அளவுள்ள ஒரு கிராஸ்கட் பிளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாத் வந்து ஒரு எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி இருக்குது. பட் ஆனால் அவங்க லைனிங் வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால் லைனிங் போடாமல் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கிளாத்தை வந்து லைனிங் போடாமல் இருக்கிறப்போ கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஆனால் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் ஆனால் கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவை கட் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் ஏன் கட் பண்ணுறேன் அப்படின்னா, இதில் வந்து இந்த கீழே கொஞ்சம் வந்து எம்ப்ராய்டரி போடாமல் இருக்குது. ஸோ அந்த இடத்த நான் வச்சுட்டு வந்து ஸ்லீவை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதுதான் மடித்து தைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அந்த பார்ட்டு வந்து மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா அது உள்ளார போயிடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தைக்கும்போதும் ஈஸியாக இருக்கும், அந்த டிசைன் தெரியாமலும் இருக்காது. ஸோ அதுக்காக தான் கீழே வந்து நம்ம எப்போதுமே ஸ்லீவுக்காக என்ன பண்ணுவோம், அரை இன்ச்சு விடுவோம். அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா மடித்து திருப்புறதுக்காக. இதுவே வந்து லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஹாஃப் இன்ச்சு விட்டு நம்ம வந்து அடித்து திருப்புவோம். பட் வந்து இது வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். ஸோ நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றப்போ நம்ம வந்து கீழே 1.5 இன்ச்சு விடணும். 1.5 இன்ச் அப்படின்றது வந்து கீழே வந்து அன்ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து ஈவனாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து கரைப்பகுதி தான் ஸ்லீவ் கட் பண்ணுறது. எதுக்காக நான் கரைப்பகுதியை எடுத்திருக்கேன், நான் எப்போதுமே வந்து கரைப்பகுதியை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். பட் ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரைப்பகுதி வந்து அந்த மடித்து போடும்போது இவங்களுக்கு 10 இன்ச்சு செஸ்ட் ரவுண்ட் ஆம்கோல் ரவுண்டு வர்றப்போ நமக்கு அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் அந்த பகுதியை எடுத்துக்கிட்டேன். அதே இது கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, 1 மீட்டருக்கும் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நமக்கு வந்து துணி பத்தாமல் போயிடும் கிராஸ் பீஸ்க்கு. அதுக்காகவும் இப்படி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இவங்களோட 1.5 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 7 இன்ச்சு ஸ்லீவோட ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஜாயினிங்காக அந்த கை ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து 3 இன்ச்சு எப்போதும் நம்ம மார்க் பண்ணுவோம்ல, அந்த 3 இன்ச்சு அளவில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 3 இன்ச்சு எதுக்காகனா அந்த வளைவு வரைகிறதுக்காக தான். ஸோ 7.5 இன்ச்சு ப்ளஸ் அந்த 3 இன்ச்சு, இது ரெண்டு லைன்லேயும் ஒரு இது லைன் போட்டுக்கோங்க. 3 இன்ச்சு வந்து கீழேருந்து மார்க் பண்ணிடக்கூடாது, மேலேருந்து தான் மார்க் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 10 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணணும். இப்போ வந்து எனக்கு 1 இன்ச்சு தான் நான் தையலுக்காக விடுறேன். ஏன்னா இன்னும் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஸோ அதுக்காக நான் 1 இன்ச் மட்டும் தையலுக்காக விட்டுட்டு பேலன்ஸ் வந்து இப்போ 10 இன்ச்சு இருக்குது. ஸோ இதையே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்போதுமே வந்து ஸ்லீவ் ரவுண்ட் வரைகிறதுக்கு வந்து நான் அந்த 2 இன்ச்சில் மார்க் பண்ணுவேன். பட் ஆனால் இவங்களுக்கு வந்து 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த 2 இன்ச்சு 4 இன்ச்சுன்றது எதை வச்சு டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களோட ஆம்கோல் ரவுண்டை வச்சு தான். ஆம்கோல் ரவுண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த கேப்பையும் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சில் வந்து அந்த நம்ம 2 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னாலும் அதே 4 இன்ச்சுக்கிட்ட வரும்போது தான் வளைவு கொடுக்கும். ஸோ அதை வந்து நான் 4 இன்ச்சில் வச்சுட்டு பெண்ட் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி உள் வளைவும் வரைஞ்சிக்கிறேன். உள்பக்கம் குடஞ்சி வெட்டுறதுக்காக வரைஞ்சிக்கிறேன். கீழ்கை சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு 7.5 இன்ச்சு. ஸோ 7.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக, கீழே நான் 1.5 இன்ச்சு தான் வச்சுருக்கேன், மேலே வந்து 1 இன்ச்சு தான் நான் தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ இதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மேலே மார்க் பண்ணது எதுக்காகனா ஒட்டு கொடுக்காம இருக்கணுன்றதுக்காக தான். 1 இன்ச்சுக்கு அதிகமாக நமக்கு தைக்கும்போது வராது, அதுக்காக தான். பிகினர்ஸுக்கு வந்து பெரிய சைஸ் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப கட் பண்ணும்போது உங்களுக்கு பழகிடும். ஸோ இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லைனிங் இல்லாமல் டேரெக்டாக மெயின் மெட்டீரியலில் கட் பண்ணும்போது கிளாத் வந்து ஃபாஸ்ட்டாக கட் பண்ணக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் இது பண்ணிட்டாலும் லைனிங்கில் இருந்தால் கூட நம்ம வந்து ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம். பட் மெயின் கிளாத்தில் கட் பண்ணும்போது ரொம்ப கரெக்டாகவே கட் பண்ணுங்கள். ஸோ ஆம்கோல் ரவுண்ட் அந்த 10 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. சென்டர் பார்ட் மடித்து போட்டிருக்கோம்ல, அது அந்த இடத்துல ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எந்த அளவுகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து கட் பண்ண முடியும். இது வந்து ஆம்கோல் ரவுண்டை மட்டும்தான் நம்ம மாற்ற போகிறோம். மித்த எல்லா எந்த ப்ளவுஸ் தைச்சாலுமே வந்து எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலுமே இந்த சைஸுக்கு தான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து எந்த சைஸில் ப்ளவுஸ் தைச்சாலுமே வந்து இதே மாதிரி ஆம்கோல் ரவுண்டு நம்ம வைக்கிறோம் இல்லையா, அது வைக்கும்போது 10 இன்ச்சு வச்சோம், அதை மட்டும் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆம்கோல் ரவுண்டு வருதோ அந்த அளவை வச்சுட்டு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் நான் இந்த சைஸில் ப்ளவுஸ் தைக்க போகிறேன் அப்படின்றத பார்க்கணுன்னு இல்லை. என்ன மாறும் அப்படின்னா அந்த நெக் ரவுண்டு மாறும், அதே மாதிரி ஆம்கோல் ஹைட்டு மாறும். ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு எவ்வளோ வைக்கணுன்றது தெரியாது. மித்தபடி எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும் எல்லா சைஸுக்குமே. ஸோ இப்போ வந்து முன்பக்கம் வந்து குழிவு வரைஞ்சி எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஸோ பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே எடுத்துக்கிறேன். அதை வந்து கீழ்ப்பகுதி மறுபடியும் ஆப்போசிட் சைடும் கரை இருக்கும் இல்லையா, அந்த கரை பகுதியை நான் எடுத்துக்கிறேன். பின்பகுதி கட் பண்ணுறதுக்கு, பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கும் அந்த கரை பகுதியை தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா கரை பகுதியை வந்து நம்ம மடித்து தைச்சிடலான்றதுக்காக தான். இந்த மாதிரி கிளாத்தில் வந்து தைக்கும்போது நமக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து ஒரு இதை ஒரு ஒவ்வொரு இதுக்கும் நம்மளுக்கு தான் தெரியும் அந்த ப்ளவுஸை வந்து எப்படி மார்க் பண்ணால் எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். பட் ஆனால் அதில் கரெக்டாக வருமானு செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நமக்கு ஏற்ற மாதிரினா எல்லாமே நமக்கு கரெக்டாக வந்துடாது. ஸோ நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணும், அதே மாதிரி பர்ஃபெக்டாகவும் இருக்கணும். அது ரெண்டையுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணுங்கள். இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15.5 இன்ச்சு, அதாவது 15 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு, 15.5, அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரெடி அளவு 15. அவங்களோட ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் இருந்த அளவு வந்து 15 ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக எடுத்திருக்கேன். அதை உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியும் காட்டுறேன் அந்த அரை இன்ச்சை மேலே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெக் ரவுண்டு சொன்னேன் இல்லையா, இதுதான் மாறும். மேக்ஸிமம் வந்து 38 வரைக்கும் வந்து நீங்கள் 38 வரைக்கும் நீங்கள் 2.75 வைக்கலாம் நெக் ரவுண்டு. 38க்கு மேலே போகும்போது 3க்கு வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து 44ன்றதுனால உங்களுக்கு வந்து 3 இன்ச்சு தான் நெக் ரவுண்டு வச்சுருக்கேன். ஸோ நெக் ரவுண்டு வந்து 3. அதுக்கடுத்தது ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 3.25 எடுத்திருக்கேன். ஸோ பேக் நெக் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 9 இன்ச்சு. ஸோ 9 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அதே 3.25 இன்ச்சில் இன்னொரு லைன் போட்டுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது ஆம்கோலோட ஹைட்டு பார்க்குறீங்க, 6.5 இன்ச்சு நான் வைக்கிறேன். ஆம்கோலோட ஹைட்டு வந்து 6.5 இன்ச்சு. இதை ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இவங்களோட செஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா 44. நான் ப்ளவுஸ்லேருந்து எடுத்தது வந்து 44. ஸோ டேரெக்டாக ப்ளவுஸ்லேருந்து தான் மெஷர் பண்ணியிருக்கேன். 44 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். 44 டிவைடட் பை 4 போட்டோம் அப்படின்னா 11. ஸோ 11 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக, 1.5 இன்ச்சு தையலுக்காக வர்றதை மறந்துடாதீங்க. 44 டிவைடட் பை 4 போட்டோம் அப்படின்னா 11, 11 ப்ளஸ் 1.5. ஸோ மொத்தம் 12.5 இன்ச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவை கீழேயும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இவங்க நீங்கள் கேட்குறீங்கல்ல கீழேயும் வைக்கிறதில்ல அப்படின்னு, சில பேருக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து செஸ்ட் ரவுண்டு அளவுக்கே இருக்கும். சில எல்லாருக்குமே வந்து கீழே வரும்போது குறுகலாக வரும்னு சொல்ல முடியாது. ஸோ நான் அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி கரெக்டான அளவில் வச்சு நான் கட் பண்ணுறதில்ல. ஒருவேளை நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ரவுண்ட் செக் பண்ணுங்கள். ஆம்கோல் ரவுண்ட் செக் பண்ணும்போது மேலே ஹாஃப் இன்ச் விட்டுருங்க. அந்த ஷோல்டர் ஜாயினிங்காக ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனை விட்டுட்டு கீழே செக் பண்ணுங்கள். இப்போ எனக்கு செக் பண்ணும்போது 10.25 வருது. 10.25 அப்படின்றப்போ ஒரு 1/4 இன்ச்சு கூட இருக்குது. ஸோ அதை வந்து 1/4 இன்ச்சை வந்து லைன் மேலே போட்டும் போடலாம். பட் ஆனால் இவங்களோட செஸ்ட் ரவுண்டை வந்து அவங்க ஆம்கோல் ஹைட்டும் அவங்களுக்கு அதுதான் இருந்துச்சு. ஸோ நான் லைட்டாக வந்து உள்ளர மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 1/4 இன்ச் அளவை வந்து உள்ளர மார்க் பண்ணிக்கிட்டேன். இவங்களுக்கு அடுத்து பேக் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா பா நெக்கு. ஸோ பா நெக்குக்காக நான் வந்து எப்படி ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா, பா நெக் ட்ரா பண்ணும்போது எப்போதுமே வந்து டேரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி போட்டதுக்கப்புறம் ரொம்ப அப்படியே ஓப்பனாக தெரியும். ஸோ நான் அதுக்காக என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை இன்ச்சு முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அந்த அரை இன்ச்சு தள்ளி, அதாவது நம்ம 3 இன்ச்சு கழுத்தகலம் வச்சுருந்தோம் இல்லையா, கீழே வரும்போது 2.5 இன்ச்சாக இருக்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துல வச்சு நம்ம கீழே கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. மேலே 3 இன்ச்சு இருக்கணும், கீழே வரும்போது 2.5 இன்ச்சு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா அந்த பாக்கழுத்து வந்து எப்படி இருக்கும்னா தொட்டி மாதிரி வரும். மேலேருந்து பெருசாக வந்து கீழே வந்து குறுகலாக வரும். ஸோ அப்போ வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தொட்டிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ரொம்ப கம்மியான கிளாத்து தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம நார்மலாக ப்ளவுஸ் தைக்கும்போது மார்க் பண்ணும்போது நம்ம நிறைய கிளாத் வச்சு யூஸ் பண்ணிப்போம். ஏன்னா பிகினர்ஸுக்கு வந்து நம்ம நிறைய கிளாத் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் டக்குன்னு கட் பண்ண முடியும். ஒட்டு போடுறதா இருக்கட்டும், ஒட்டு போடுறதெல்லாம் உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் கிளாத் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. இப்போ வந்து இருக்கிற கிளாத்தில் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கிராஸ் பீஸ் போடும்போது இந்த மாதிரி ஒரு எல் ஷேப்பில் லைன் இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அதில் ஈவனாக 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சுனா ஒரே மாதிரி ஈவனாக அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த லைன் மேலே தான் நம்ம வந்து இப்போ பேக் பார்ட்டை போட்டு ட்ரா பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கிராஸ் வந்து ஃபுல் கிராஸ் கிடைக்கும். ஃபுல் கிராஸ் வேணான்றவங்க நீங்கள் நார்மலாக சும்மா எடுத்து போடலாம். பட் ஃபுல் கிராஸில் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் கிராஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஃபுல் கிராஸ் எடுக்கிறது. நீங்கள் ஃபுல் கிராஸ் வேணாம், எனக்கு வந்து ரொம்ப இதாக தெரிய ஷேப்பாக தெரிய வேணாம் அப்படின்றவங்க நீங்கள் வந்து ஹாஃப் கிராஸில் கூட இருக்கலாம். ஸோ இப்போ இதோட ஃப்ரண்ட் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 14 இன்ச்சு. ஸோ 14 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ மார்க் பண்ணிட்டு கொக்கி பக்கம் தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விடுவோம் இல்லையா, அதுக்காக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் 1/4 இன்ச்சு வந்து எப்போதுமே மறக்காமல் விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நெக் ரவுண்டு வந்து அழகாக இருக்கும் முன்பக்கம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெக் ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா 3 இன்ச்சு இருக்கு இல்லையா, அதை வந்து கொக்கி பக்கத்துக்கு விட்ட அளவுக்கு அப்புறமா வச்சு மார்க் பண்ணுறேன். ஸோ அது மேலேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஆம்கோல் ரவுண்டுக்கும் முன்பக்கம் குடஞ்சி வெட்டணும்ல முன்பக்கங்கிறதுக்கு, அதுக்காக நான் வந்து ஒரு எல் ஷேப்பில் அந்த பாக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு முன்கழுத்து உயரம் பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு. ஸோ 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து முன்கழுத்து வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ ரவுண்ட் நெக்கை வச்சு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கிராஸ் பீஸ் போடும்போது எப்போதுமே வந்து முன் கழுத்து பக்கம் கொஞ்சம் இறக்கிக்கோங்க. அதாவது ஒரு 1/4 இன்ச்சு வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க கிராஸாக. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கழுத்தில் லூஸ் விழுகாது. அந்த லூஸ் வர்றதுக்கு காரணம் அதுதான். நம்ம எப்படியும் ஃபுல் கிராஸில் போடும்போது நம்ம தைக்கும் போது லைட்டாக இழுத்துட்டோம்னாலும் அந்த இடம் வந்து லூஸ் விழுக ஆரம்பிச்சிடும்.
கழுத்து வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரியே இருக்கும் முன்கழுத்து. ஸோ அதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு வந்து கீழே இறக்கிக்கோங்க. இதை மறக்காமல் செஞ்சுக்கோங்க. ரவுண்ட் நெக்குங்கிறதுனால முன்கழுத்தையும் சீடி வச்சு ட்ரா பண்ணிட்டேன். இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த கொக்கி பக்கம் எடுக்கிற அளவு வந்து உங்களோட அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கம் எவ்வளவு எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். அதை மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது 1 இன்ச்சு தான். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த டாட் பிடிக்கிறதுக்கு எப்போதும் போல் கழுத்தகலம் 3 ப்ளஸ் 1.5 1.5 அந்த டாட்டோட அகலம், அந்த டாட்டோட அகலமும் உங்களோட அளவு ப்ளவுஸில் அந்த டாட்டோட அகலம் எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குது, அதை எப்படி மார்க் பண்ணுறேன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு நான் வந்து மெஷர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். அளவு ப்ளவுஸில் இவ்வளோ தான் டாட்டோட அகலம் இருக்குது, நான் அந்த அளவை எடுத்திருக்கேன் அப்படின்றது தான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் வந்து அளவு ப்ளவுஸையும் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ நான் எடுத்திருக்கேன், எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்றத. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி இந்த சைடு பக்கம் அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அது 6.5 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ 6.5 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கொக்கி பக்கத்துக்கு பக்கம் இருக்கும் இல்லையா டாட்டு, அந்த டாட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொக்கி எடுத்திருக்கோம்ல அந்த ஹைட்டோட பாதி, அந்த கொக்கி பக்கம் எவ்வளவு எடுத்திருக்கோமோ அதில் பாதி அந்த அளவுக்கு போட்டு லைன் போட்டுக்கோங்க. இந்த கப்போட ஷேப் எப்படி இருக்கணும் அப்படின்னா கரெக்டான ஷேப்பில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச்சு இருக்கணும். அந்த மாதிரி 2 1.5 அந்த கேப்பில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கப்போட ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறது அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு ஒரு 2-3 அளவு தெரிஞ்சாவே போதும். கொக்கி பக்கம் எவ்வளவு, சைடு பக்கம் எவ்வளவு, டாட்டோட உயரம் எவ்வளவு, ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளவு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். பல பேருக்கு உள்ள மிஸ்டேக்ஸ் அதுதான், கப்பு வந்து கரெக்டாக ஷேப்பாக இல்லை, ஒரு பக்கமாக இருக்குது அந்த மாதிரி. இது ஒரு பக்கமாக போகிறதுக்கு காரணம் வந்து டாட் வந்து சென்டராக பிடிக்காதது தான். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து நாச்சஸ் போட்டுக்கிறோம். ஸோ நாச்சஸ் போட்டு எடுத்துட்டு ஸோ அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், பேக் பார்ட்டுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை போடுவோம். ஸோ இப்போ பேக் பார்ட்டை எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுட்டு நம்ம பட்டியோட அகலம் எவ்வளவுன்னு பார்க்க போகிறோம். ஸோ கரெக்டாக போட்டுக்கோங்க. ஷோல்டர் ரெண்டும் மேலே ஒன்றா ஜாயின் ஆகணும். அதே மாதிரி நான் ஆம்கோல் ரவுண்ட் நாச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடமும் கரெக்டாக ஜாயின் ஆகணும். கொக்கி பக்கம் கரெக்டாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம செக் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ இந்த ஃப்ரண்ட்டு கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கொக்கி பக்கம் முதல்ல இருந்து அங்கேருந்து ஆரம்பித்து ஃபஸ்ட்டு நாச் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ எனக்கு 4 இன்ச்சு இருக்குது. அந்த கேப் வந்து டாட்டு பிடிச்சிருவோம். ஸோ அதனால் அது நமக்கு தேவையில்லை. அந்த 4 இன்ச்சை அடுத்த டாட்டில் வச்சுட்டு மார்க் பண்ணிங்க அப்படின்னா 10.5 இன்ச்சு வருது. ஸோ இப்போ நமக்கு பட்டியோட லென்த் எவ்வளோ வேணும் அப்படின்னா 11 இன்ச்சு வேணும். 10.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்து நான் எப்போதுமே விடுவேன். ஸோ அது மொத்தமாக 11 இன்ச்சு எடுத்துக்கோங்க. நான் பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் எடுத்துக்கிறேன். 11 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ 11 இன்ச்சு இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துல வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதை வந்து நான் இந்த சைடு மார்க் பண்ணுறேன். ஏன்னா இந்த சைடு வந்து அந்த எம்ப்ராய்டரி இல்லாமல் இருந்துச்சு கிளாத்து. ஸோ அதுக்காக நான் வந்து அந்த சைடு மார்க் பண்ணிக்கிறேன் 1.5 இன்ச்சை. நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணாலும் மார்க் பண்ணதுக்கப்புறம் நாச் போடுவோம் இல்லையா கொக்கி பக்கம், அந்த நாச்சை மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும், மாற்றி தைச்சிருவீங்க. ஸோ அதுக்காக தான் கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் லைன் போட்டு எடுத்துகிட்டு இப்போ ஹைட்டு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு கொக்கி பக்கத்தோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு. ஸோ கொக்கி பக்கம் எந்த பக்கம் எடுத்துருக்கோமோ அந்த பக்கம் எடுத்துக்கோங்க. 4 இன்ச்சு அளவு வந்து நான் இந்த சைடு லெஃப்ட் ரைட் சைடு எடுத்திருக்கேன், நீங்கள் மறந்துடாமல் அந்த சைடு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த 1.5 இன்ச்சு தையலுக்கு உள்ள கேப், அதையும் ஒரு அரை இன்ச்சு மேலே வச்சு தான் எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ 3.5 இன்ச்சு, 3.75 இன்ச்சு இருக்குது. ஸோ 3.75 இன்ச்சில் ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து எண்டில் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இது வந்து எல்லாருக்குமே கரெக்டாக இதே அளவு தான் வரும்னு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும். ஏன்னா நம்ம ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சாலுமே வந்து இந்த அளவு வந்து கூட ஒரு 1/4 இன்ச்சு போக தான் செய்யும். ஸோ இப்போ இது மூணையும் லைன் போட்டு ஜாயின் பண்ணிட்டு ஒரு கேர்வ் மாதிரி கொடுக்க போகிறோம். இந்த எண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு கேர்வ் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பட்டி. ஸோ இது ரொம்ப ஈஸி தான் பட்டிக்கு மார்க் பண்ணுறது. அந்த இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிட்டு ஒரு கேர்வ் கொடுத்தா முடிஞ்சு வேலை, ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. இப்போ கொக்கி பக்கம் வந்து கொக்கி பக்கம்னு தெரிகிறதுக்காக ஒரு நாச் போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூசன் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.